பெரியவாளை நினைச்சா கண்ணு ஜலம் வருது. அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை, அனுபவத்தில் தான் தெரியும். அபார கருணா சிந்தும். 78லேருந்து 84 அந்த 6 வருஷம் யாத்திரை பண்ணாரு. அப்போ பெரியவாளுடைய தியாகம் ரொம்ப வசந்த தியாகம். ஏன்னா 12 வயசு முடிஞ்சு 13வது வயசு நடக்கிற போது உலகத்தை தான் தியாகம் பண்ணி துறவியாக சன்னியாசாசிரமத்துக்கு வந்துட்டார். சன்னியாசாசிரமம் சாதாரணமான சன்னியாசி இல்லை, பகவத்பாத பரம்பராகதமாக இருக்கக்கூடிய காஞ்சி பீடத்துக்கு பீட்டாதிபத்தியம். அந்த பீட்டாதிபத்தியத்தையும் புது பெரியவாள்கிட்ட கொடுத்துவிட்டு சாதாரண சன்னியாசியாக சஞ்சாரம் பண்ணான். பெரியவா யாத்திரை பண்ணுற போது ரொம்ப பாக்கியசாலிகளாக இருக்கக்கூடிய 5-6 பேர் கூட அணுக்கு தொண்டர்களாக வந்தா. அதில் ஏகாம்பர சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இப்போ இருக்கார், இங்கே மெட்ராஸில் தான் இருக்கார், பம்மல்லையோ எங்கேயோ இருக்கார். ஃபோனில் அப்பப்போ பேசுவார். அவர் ஒரு புஸ்தகம் மகா பெரிவாளும் ஏகாம்பரம் என்ற நானும் அப்படின்னு ஒரு 400 பக்கம் புஸ்தகம் எழுதியிருக்கார் தன்னுடைய அனுபவத்தை. அந்த மாதிரி ஒரு சிலர் பெரியவாளுக்கு தொண்டு பண்ணக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சவா அவள் மாத்திரம். அவளுக்கு என்ன உத்தரவுன்னா, மாற்று வேஷ்டியை தவிர வேற ஒன்றும் எடுத்துக்கப்படாது. நாளைக்கு குளிச்சா கட்டிக்கிறதுக்கு ரெண்டாவது வேஷ்டி இருக்கணும், நாளைக்கு எவ்வளோச்சுன்னா நாளைக்கு கட்டிக்கணும், அவ்வளோதான். ஒன்றும் வேற ஒன்றும் எடுத்துக்கப்படாது. பெரியவாள்கிட்ட வரக்கூடியவாளுக்கும் உத்தரவு, பணம் காசு எதையும் வைக்கப்படாது பெரியவா சந்நிதியில். பணம் கொடுக்கணும்னா மடத்துக்கு கொடுக்கணும்னா புது பெரியவா இருக்கா, மட்டாதிபத்தியம் இருக்குது, அங்கே ரிசீட் போட்டு வாங்கிப்பா, சத்காரியத்துக்கு வாங்கிப்பா. ஆனால் பெரியவாழ்கிட்ட ஒரு மகா பெரியவாழ்கிட்ட ஒரு பைசா கூட வைக்கப்படாது. இப்படி உத்தரவு போட்டு நடக்கிறது 6 வருஷ காலம் பாத யாத்திரை. ஆனால் வந்தவா எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆகாரம், ஒரு உப்புமாவோ இல்லை சாதமோ ஏதோ ஒன்றும், மொத்தத்தில் வெறும் வயத்தோடு அனுப்புறது. இத்தனை பேருக்கும் கையில் ஒரு பைசா காசை வாங்காமல் வந்தவாளுக்கெல்லாம் at all times of the day, all hours of the night வந்த போதெல்லாம் ஏதோ ஒரு ஆகாரம். இது எப்படி நடந்ததுன்னு 2 பேருக்கு தான் தெரியும். மகாபெரிவாளுக்கு தெரியும், அன்னபூர்ணேஸ்வரிக்கு தெரியும். மூணாவது நபருக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. அந்த மாதிரி பெரியவா கருணை அது அளவு கடந்த ஒரு கருணையாக இருந்திருக்கு. எல்லாருக்கும் ஆகாரம் பண்ணி வச்சா தான் போஜனமே பண்ணாமல் பிக்ஷை பண்ணாத நாள் தான் ஜாஸ்தி. பெரியவா பிக்ஷை பண்ண நாளை விட பிக்ஷை பண்ணாத நாள் தான் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி ஒரு கருணை வந்தவா யாரும் ஒரு வயத்தோடு போகக்கூடாதுன்னு அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த கருணை எல்லாத்தையும், எல்லா ஜீவராசிகள்கிட்டையும், மனுஷன் இல்லை, ஈ எறும்பு கொசுலேருந்து எல்லாத்தையும் கருணை, ஒரு வித்தியாசம் இல்லாமல். பாலகிருஷ்ண ஜோஷின்னு பெரிய எஜுகேஷனிஸ்ட் இருந்தார் ஆஃப் எஸ்டரியர்.
அவர் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் சொல்கிற போது சொன்னார், அவருடைய பேரன் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அந்த பேரனே இப்போ என்னை விட ஒரு வயசில் 1 or 2 years ஜாஸ்தி இருக்கும் அவருக்கு. 2 தலைமுறை முன்னாடி பெரிய எஜுகேஷன் ஸ்டார் இருந்தார் பாலகிருஷ்ண ஜோஷின்னு. அவர் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் பேச சொன்னார், it requires singular misfortune of the highest order to escape the impartial gaze of his holiness. பெரியவாளுடைய கட்டாட்சம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அது கோட்டீஸ்வரனாக இருந்தாலும், ஆண்டியாக இருந்தாலும், படித்தவனாக இருந்தாலும், நிரட்சர குட்சியாக இருந்தாலும், சின்னவாளோ பெரியவாளோ எல்லாத்தையும் ஒரே மாதிரி கருணை, சமதிருஷ்டி. பண்டிதாக சமதிருஷனான்னு கீதையில சொன்னாலே அது சும்மா ஏற்றில் இருக்கக்கூடிய கரியா இல்லை, அனுஷ்டானத்தை அனுபூதியில் வரக்கூடிய விஷயம்னு பெரியவா எடுத்து காட்டினா எல்லாத்தையும் சமதிருஷ்டி ஒரே மாதிரி. இந்த சமதிருஷ்டிக்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். சாந்தூர் மகாராஜான்னு அவளுக்கு ஃபேமிலி சர்நேம் கோர்படேன்னு பேர் மகாராஷ்டிரத்தில். அந்த சாந்தூர் மகாராஜாவுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் அவர் போய் அமெரிக்காவில் ஏதோ நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், அட்டாமிக் ஃபிசிக்ஸ்லாம் படிச்சுட்டு டாக்டரேட்லாம் வாங்கிட்டு வந்தார். அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வந்த வாசனை என்னமோ அவருக்கு ஆரம்பத்தில் பெரியவாழ்கிட்ட ஒரு பெரிய பகுமான புத்தி இல்லை. இவர் சன்னியாசம் வாங்கிட்டு சின்ன வயசுலேருந்து மூக்க பிடிச்சுட்டு இருக்கார், உலகத்தை பற்றி இவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு அஸ்ரத்த மனசில். அப்பா அம்மா போகிற போது அப்பா அம்மாவுக்காக கூட போனார். அன்னைக்கு ஒரு பௌர்ணமி, மௌனமாக இருக்கா பெரியவா. ராத்திரி 11 மணிக்கு இவா பேர் தரிசனத்துக்கு. ஜாடையால் அணுக்கு தொண்டர்கள் அந்த ஜாடையை வர்பலாக சொல்லி இவற்றை கேள்வி கேட்டு பதில் கன்வே பண்ணோம் பெரியவாள்கிட்ட. பெரியவா என்ன ஜாடை காட்டுறா, பெரியவா என்ன நினைக்கிறான்னு அந்த அணுக்கு தொண்டர்களுக்கு மனசில் ஸ்புரிக்க முடியாது. அவள் அனுகிரகமானது செஞ்சுட்டு இருக்கு. சாதாரண மனுஷனாக இருந்தால் செய்ய முடியாது. அவள் மௌனமாக இருந்தால் கூட என்ன சொல்லணும்னு நினைக்கிறான்னு பெரியவா அனுகிரகத்தால் அந்த தொண்டர்களுக்கு தோன்ற முடியாது இருக்கு. பெரியவா என்ன பண்ணா, என்ன படிச்சிருக்கான்னு கேளு அப்படின்னா கேட்கல, ஜாடை காட்டுறா, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி வர்பல் கம்யூனிகேஷனாக சொல்கிறா அந்த அணுக்கு தொண்டர்கள். இவருக்கு ரொம்ப பெருமை. அட்டாமிக் ஃபிசிக்ஸ் டாக்டரேட், அமெரிக்காலேருந்து டாக்டரேட். அப்போ உடனே பெரியவா என்ன பண்ணா, மண் தரையில் 2 ரவுண்டு போட்டார், 2 சர்க்கிள் போட்டு விரலால் மண்ணில் ஒரு சர்க்கிளுக்கு நடுவில் ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு சர்க்கிளுக்கு நடுவில் ஒரு மைனஸ், எதுன்னு கேளுனார். என்ன புரியும் நமக்கு? அவள் இன்டர்பிரேட் பண்ணுறா பெரியவ அனுகிரகத்தால் அட்டாமிக் ஃபியூஷனா அட்டாமிக் ஃபிஷனா கேட்குறாரு. ஃபியூஷன்னா 2 சேர்க்கறது, அதான் ப்ளஸ்ஸு. ஃபிஷனுங்கிறது ஒரே ஆட்டமாக ஸ்பிளிட் பண்ணுறது மைனஸ். அது ஆடி போயிட்டார் அவர். அட்டாமிக் ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸையே ஸ்பெல்லிங் தெரியாதுன்னு நினச்சேன், அட்டாமிக் ஃபியூஷனை பற்றி ஃபிஷனை பற்றி பேசுகிறார். அன்னிலேருந்து he was a totally transform devotee. பெரியவாழ்கிட்ட ரொம்ப பக்தி. கடைசி 15 வருஷம் பெரியவாளுடைய பூலோக யாத்திரையில் பெரியவாளை அடிக்கடி தரிசனம் பண்ணி, அவர் பெரிய ஃபோட்டோகிராஃபி பஃப். ஃபோட்டோகிராஃபி பஃப்னாக்க From 1979 to 94, last 15 years of his earthly sojourn. அந்த காலத்தில் நினச்சி பாருங்கோ, ஒரு 40 வருஷம் 45 வருஷம் என்னன்னா இப்போ இருக்கிற மாதிரி டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி கிடையாது. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும், ரொம்ப அபூர்வமாக கலர் ஃபோட்டோகிராஃபி இருக்கும். மெயின்லி பிளாக் அண்ட் ஒயிட் தான் இருக்கும். ரெகுலர் கேமரா வச்சுன்னு தான் எடுத்தாகணும், செல்ஃபோன் தான் கிடையாது, ரெகுலர் கேமரா தான் எடுத்தாகணும். ஃபோட்டோகிராஃப்ஸ் don't lie அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் ட்ரூவாக இருந்த காலம் அது. அவர் பெரிய ஃபோட்டோகிராஃபி, பெரியவாளுடைய படம் ரொம்ப பேர் பார்த்துருப்பேன். நதியில் ஒரு பெரிய பாறாங்கல், இந்த பாறாங்கல் பக்கத்தில் உட்காந்துருக்கா ஜபத்துக்கு, கை எப்படி வச்சுன்னு இருக்கா பெரியவா. அந்த ஃபோட்டோ அவர் கோர்படை எடுத்தது. சந்தூர் மகாராஜா யுவராஜாவாய் அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் இவர் ராஜாவான போது அவர்கிட்ட எடுத்த ஃபோட்டோ அது. அவர் பெரிய ஃபோட்டோகிராஃபி பஃப். பல சந்தர்ப்பங்களில் பெரியவாள் தான் தரிசனம் பண்ண விஷயங்களை எல்லாம், தரிசன அனுபவங்களை ஒரு ஃபோட்டோ கலந்திருக்கக்கூடிய பல ஃபோட்டோகிராஃப்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு டைரி ஃபார்மேட்டில் ஒரு புஸ்தகமாக எழுதி பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அந்த புஸ்தகத்தை நான் ரொம்ப நாள் முன்னாடி படித்தேன். அப்புறம் ஒரு பக்தருடைய கிரகத்துக்கு உபன்யாசத்துக்கு போயிருக்கிறதோ வார்த்தை தங்கியிருக்கிறதோ வார்த்தை அந்த புஸ்தகம் வந்து செகண்ட் ரீடிங் ஒன்று மறுபடியும் அந்த புஸ்தகத்தை படித்தேன். அதில் ஒரு சம்பவம் supported by a photograph taken without the aid of computers. இன்றைக்கினாக்கா எங்கேயோ அதை கட் அண்ட் பேஸ்ட்னு சொல்கிறா, என்னெல்லாமோ சொல்கிறா. You can do என்ன வேணால், அதுக்காக ஒரு தனி ஆப்பெல்லாம் இருக்குது என்னெல்லாமோ சொல்கிறா. அன்றைக்கி அந்த ஆப்பெல்லாம் கிடையாது, இருக்கிறத இருக்கிறபடி காட்டும் அந்த photograph. Vice president of India வந்திருக்கார் பெரியவா தரிசனத்துக்காக. வைஸ் பிரசிடென்ட் வந்தாக்க முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் வேணும். இப்போ ரொம்ப டாப்பிக்கலாக இருக்கு இல்லையா, வைஸ் பிரசிடென்ட்டுங்கிறது இப்போ ரொம்ப டாப்பிக்கலாக இருக்குது. அன்றைக்கி we are talking of something like more than 40 years back. Vice president of India வந்திருக்கார் தரிசனத்துக்கு. அவருடைய பிஏ யாரோ கூட இருக்கா, மரத்தடியில் உட்காந்துருக்கா பெரியவா. வைஸ் பிரசிடென்ட் வந்தாருன்னு ஒன்றும் ஏர் கண்டிஷன் சேம்பர்லாம் கிடையாது, மரத்தடியில் உட்காந்துருக்கா. எதிர்த்தாப்புல வைஸ் பிரசிடென்ட் அவருடைய பிஏ. பெரியவா அப்படி திரும்பி ஒரு பூ தொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு வயசான ஒரு மூதாட்டி, இந்த பூக்காரி அம்மாட்ட ரொம்ப மும்மரமாக பேசிட்டு இருக்கா. As if yes no other work in the entire world. இந்த பூக்காரி அம்மாட்ட பேசிட்டு இருக்கா. வைஸ் பிரசிடென்ட் முன்னாடி பார்த்து காத்துன்னு இருக்கா. அவளுக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தானே, பிரசிடெண்ட்டாக இருந்தானே, பிரைம் மினிஸ்டராக இருந்தா என்ன, இல்லை ஒரு பூக்காரியாக இருந்தால் எல்லாம் ஒன்று தான் அவளுக்கு. ஸ்வே மகிம்னி ஸ்திதஸ்ய நேஸ்வரஸ்ய அசுபம் தத்தே ஸ்வே மகிம்னி ஸ்திதஸ்ய பாகவதம் சொல்றது. தன்னுடைய மகிமையாக இருக்கக்கூடிய ஆத்மனிஷ்டர் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அவளுக்கு. இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் என்னாச்சு, பெரிய அந்த 6 வருஷம் யாத்திரை பண்ணிட்டு இருக்கிற பொழுது If my memory serves me right, President of India at the time wanted to have darshan of His Holiness. Local கலெக்டரேட்டுக்கு ராஷ்டிரபதி பவன்லேருந்து மெசேஜ் வந்துடுச்சு. கலெக்டர் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் bureaucracy. இது ஹையஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் பிரசிடென்ட்டு. அவன் உடனே பரபரந்து போய் பிரசிடென்ட்டுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெரியவா இருக்கக்கூடிய கேம்பில் யாரோ கலெக்டரேட்லேருந்து ஓடி வந்தா. பெரியவா மௌனம். 15 நாள் கழித்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வரப்போகிறார். 15 நாள் கழித்து பெரியவா எங்கே இருப்பா இந்த விஷயத்தை தெரிஞ்சு ராஷ்டிரபதி பவனுக்கு நியூஸ் டிரான்ஸ்மிட் பண்ணி ஆகணும். பெரியவா மௌனம். 15 நாள் கழித்து எங்கே இருப்பா யாருக்கு தெரியும்? மேட்டூர் சுவாமிகள்னு அவரும் பெரியவாள், மேட்டூர் ராஜகோபாலன்னு பேர் அவருக்கு. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் பெரியவாள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு, சன்னியாசம் வாங்கிட்டு சித்தி அடைஞ்சு விட்டார். அவ மேட்டூர் சுவாமிகள் சொன்னார், மௌனமாக இருக்கா பெரியவா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க. பெரியவா பேசுகிற போது கேட்டு 15 நாள்ல எங்கே இருக்காரு கேட்டு வேணால் சொல்கிறோம், அதுக்குள்ளே மௌனம் கலைஞ்சதுன்னா சொல்கிறோம். 4-5 நாள் கழித்து மௌனம் கலைஞ்சது கேட்டு, அந்த காலத்தில் இந்த செல்ஃபோன்லாம் கிடையாது, லேண்ட்லைன் கூட ரொம்ப அபூர்வமாக ஒரு பேங்க்கில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் எங்கேயாவது கிராமத்தில் ஒன்றோ ரெண்டோ தான் இருக்கும். மொத்தமாகவே ஒரு கிராமத்துக்கு ஒரு ஊருக்கு 2-3 லேண்ட்லைன் தான் இருக்கும். எங்கேயோ தேடி பிடிச்சி எங்கேருந்தோ ஒரு லேண்ட்லைன் இந்த ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி 15 நாள் கழித்து இந்த இடத்துல இருக்குப்பா, எக்ஸ்பெக்டேஷன் தான் இது, வந்து தீர்மானமாக சொல்ல முடியாது, அந்த வட்டாரத்தில் இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. உடனே பிரசிடெண்ட்டுக்கு மெசேஜ் போயிடுத்து. இவன் என்ன பண்ணா, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் பிரசிடென்ட் வராருன்னு சொன்னால் வெரி பிக் ஈவெண்ட். ஒரு கிராமத்தில் பெரியவா இருக்கிறத விட அவளுக்கு பெருசாக பிரசிடென்ட் வரதும் பெருசாக தோணித்து. அதனால் ரெட் கார்பெட் welcome பெருசாக பேனர்லாம் போட்டு பந்தல்லாம் எழுப்பி லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிச்சுட்டா to receive this VVIP dignitary president of India. பெரியவா ஒன்றும் தெரியாத மாதிரி நாளைக்கு காத்தால பிரசிடென்ட் வர போகிறார். முதல்ல ராத்திரி 12 மணிக்கு, சாயங்காலம் கூட இல்லை, ராத்திரி 12 மணிக்கு வேறு ஒன்றுமே கோர்ஸ் கரெக்ஷனுக்கு சான்ஸே இல்லாமல் ஒரு டயத்தில் ராத்திரி 12 மணிக்கு அணுக்கு தொடர் ஒருத்தர் கூப்பிட்டு, என்ன இந்த எல்லாமோ ஏற்பாடு பண்ணிருக்காள், என்ன விஷயம் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டால் பெரியவா. நாளைக்கு பிரசிடென்ட் ராஷ்டிரபதி வரார் பெரியவா தரிசனத்துக்காக. உடனே பெரியவா ஒரு சின்ன கோவில் அந்த கிராமத்தில், பிராச்சீனமான கோவில், அந்த கோவிலில் ஒரு சின்ன அறை, 2 பேருக்கு மேலே உள்ள நுழைய முடியாது அந்த அறையில், லோ சீலிங் வேறு. அந்த அறை நான் 1 மணி நேரம் ஜபத்தை முடிச்சு விடுறேன், 1 மணி நேரம் ஜபம்னு ஒன்று பண்ணுவா பெரியவா. You can set your clock by கரெக்டாக 60 நிமிஷம் நடந்துன்னு கூட பண்ணுவா, உட்காந்து பண்ணுவா, எப்படி வேணா பண்ணுவா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த 1 மணி நேர ஜபத்தை நான் முன்னாடி முடிச்சுடுறேன், 9 மணிக்குள்ளே முடிச்சுடுறேன். பிரசிடென்ட் வந்தாருன்னா இந்த அறையில் உட்காந்துட்டு இருப்பேன், அந்த அறையில் கூட்டின்னு வந்துருக்கோம் பிரசிடெண்ட்டை, நான் அவருக்கு பேச வேண்டியது பேசிக்கிறேன். பிரசிடெண்ட்டோட கூட வரக்கூடிய ஒரு என்டரேஜ் வருமே, அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பா, இரும்பு கம்பி போட்டு செலவு ஜாஸ்தி வேண்டான்னு சொல்லி செமெண்ட்ரியே ஜாலின்னு சொல்லுவாள். ஜன்னலாட்டமாக கொஞ்சம் ஓப்பனிங் இருக்கும், சிமெண்ட் ஜாலி வச்சு கட்டிருக்கா. அந்த ரூம் அப்படி கட்டிருக்கா. ஜாலிக்கு வெளியிலேருந்து அவள் நான் உள்ளே இருக்கக்கூடிய என்ன அவள் தரிசனம் பண்ணிக்கட்டும், பிரசிடென்ட்டோட கூட வரவாள்லாம் தரிசனம் பண்ணிக்கட்டும்னு சொல்லிவிட்டா. அவர் பிரசிடென்ட் வந்து ஆந்திர தேசத்தை சேர்ந்தவர். அப்படி வந்த உடனே பெரியவா உள்ளே அழைச்சின்னு வர சொன்னால் உள்ளே இருந்து ரெண்டு பேரும் தெலுங்குல ஏதோ பேசிட்டா, பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டா. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை ஒரு சின்ன டஞ்சனாட்டமாக இருக்கக்கூடிய ரூமில் வித் நாம் யோஜனை பண்ணுவோம் அந்த மாதிரி ரூமில் இருக்கிறதுக்கு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே தரையில் உட்காந்துட்டு பெரியவாளோட கன்வர்ஸ் பண்ணுறார், ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து. அவளுக்கு பிரசிடெண்ட்டாக இருந்தால் என்ன, பிரைம் மினிஸ்டராக இருந்தால் என்ன, ஒன்றும் இல்லாத நிலட்ச விஷயம் எல்லாரும் ஒன்று தான், வித்தியாசமே கிடையாது. சமதிருஷ்டியோடு இருந்தால் அப்படி இருக்கக்கூடிய கருணை அது it was all encompassing. பிரசிடென்ட்லேருந்து ஆரம்பித்து ஒரு பாமரன் பர்யந்தம் எல்லாரையும் என்கம்பாஸ் பண்ண ஒரு கருணை. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம், பரம சாந்தமான ஸ்வரூபம். சாந்தம்னா பெரியவாளுக்கு கோபம் வரும், ரொம்ப பேர் கோபத்தை பார்த்து பயந்துருக்கார். ஒரு சமயம் கோபப்படுறதுக்கு முன்னாடி சொன்னானா, நான் கோபப்பட்டால் உங்களால் தாங்க முடியுமான்னு கேட்டான். என்ன பரமேஸ்வர ஸ்வரூபம், அவர் கோபத்துக்குன்னா நமஸ்காரம் முதல்ல பண்ணிருக்கு வேதமானது. நமஸ்தே ருத்ர மஞ்சப உதோ இஷவே நமஹா. பெரியவா கோபங்கிறது தன்னை பர்சனலாக யாராவது அவமானப்படுத்தினா கோபப்பட மாட்டா. தர்மத்துக்கு விரோதமாக நடந்துவிட்டாதான் அவளுக்கு கோபம் வரும். அதுவும் வந்து கரெக்டிவாக இருக்கக்கூடிய கோபம், அது பியூனிட்டிவாக இருக்கக்கூடிய கோபம் இல்லை, ஒருத்தனை தண்டிக்கணுங்கிறதுக்காக இல்லை, அவரை திருத்தி நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு வெளியில் ஒரு நாடகமாட்டமாக ஒரு கோபம் வரும். அந்த கோபம் கூட அனுகிரகமாக தான் இருக்கும் சில சமயத்தில். பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும், கோபமே அனுகிரகமாக இருக்கும். ஆனால் சாந்த சப்தத்துக்கு அது மாத்திரம் அர்த்தம் இல்லை. கோபப்படாமல் இருக்கிறது மாத்திரம் சாந்தம்னு அர்த்தம் இல்லை. சம்ஸ்கிருதத்தில் சமம்னு ஒரு வார்த்தை, தமம்னு ஒரு வார்த்தை. எக்ஸாக்டாக சொல்றாருந்தா சமஹா தமஹா, இது ரெண்டுக்கும் அடக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். சாஸ்திரங்கள் எப்படி அர்த்தம் பண்ணிருக்காங்கனாக்க, இந்திரியங்களை அடக்கிறது, ஐம்புலன்களையும் அடக்கிறது தமம், மனசு அடக்கிறது சமம் அப்படின்னு இருக்கு. அதனால சமம் தமம்னு சொல்ற போது மனசு அடக்கிறது தான் சமம். அதுல என்ன சாந்திங்கிற பதமெல்லாம் வந்திருக்கு. மனசு அடக்கிறது ரொம்ப சிரமமான காரியமாக இருக்கு. மனசை அடக்கினவான்னு அர்த்தம். சாந்த ரூபிணம்னு சொன்னால் மனசை அடக்கி இருக்கக்கூடியவா. மனசை அடக்கிறதுனாலே மகானுபாவராக இருந்துட்டார். ஞானதும் சாந்த ரூபிணம், ஞானத்தை அனுகிரகம் பண்ணி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருந்தார். ஞானதும் சாந்த ரூபிணம், ஞானத்தையும் கொடுப்பா மோட்சத்தையும் கொடுப்பா. பெரியவா நினைச்சா செய்ய முடியாத காரியமே கிடையாது.